Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் ஒரு சைவ கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஒயிட் ரைஸோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்தோடையும் தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக குக்கர்லேயே செஞ்சு முடிச்சிடலாம். அப்படியே கறி குழம்பு சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விடுங்க. சோம்பு சீரகம் நல்லா பொரிஞ்சதும் இது கூட ஒரு 20 சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. கூடவே 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் பெருசாக இருக்கிறதுனால 5 சேர்த்துருக்குறேன். நீங்கள் சின்னதாக எடுக்கிறீங்கன்னா 10 சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி சாஃப்டாகி கண்ணாடி பதம் வரணும், அது வரைக்கும் கலந்து விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இது கூட 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா வேகிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. நம்ம இதை அரைக்க தான் போகிறோம், அதனால் தக்காளி மசியணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வைங்க, நல்லா ஆறட்டும். இது முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான், மசாலா பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், 1 நட்சத்திர சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதும் இது கூட மீடியம் சைஸில் 2 வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகி கண்ணாடி பதம் வர அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட மீடியம் சைஸில் ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு, நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு குழையிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா குழைவாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 3 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் மசாலா கருகாமல் இருக்கும். மசாலா வெந்ததும் இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லைங்களா மசாலா விழுது, அதையும் சேர்த்துக்கோங்க. நம்ம மசாலாவை ஏற்கனவே வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கிறோம், அதனால் இது ரொம்ப நேரத்துக்கெல்லாம் நம்ம வதக்க வேண்டாம். நம்ம ஏற்கனவே வதக்கிருக்கிற மசாலாவும் இப்போ சேர்த்துருக்கிற மசாலாவும் நல்லா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு இதை கலந்து விட்டாலே போதும்.
பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு 25 பலாக்கொட்டையை தோல் உரிச்சிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். மெஷரிங் கப்பில் இது ஒரு கப் அளவுக்கு இருக்குது. உங்களுக்கு palakottai ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். இப்போ இது கூடவே ஒரு உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு க்யூப்ஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் உருளைக்கிழங்குக்கு பதிலாக மீல் மேக்கர், பச்சை பட்டாணி இல்லை காலிஃப்ளவர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிரேவி என்ன கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இப்போது மூடி போட்டுருவோம். மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். 4 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே நல்லா மிதந்து வந்திருக்கு. palakottai, உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்துட்டு அந்த கிரேவியும் பாருங்கள் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த கன்சிஸ்டன்சி நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதில் நல்லா ஒரு கையளவுக்கு பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம சுட சுட சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் பலாக்கொட்டையை வச்சு ஒரு சைவ கறி குழம்பு ரெடி பண்ணிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.